ஸ்வரங்களை ஒழுங்காக பயன்படுத்தி இசையமைத்த இசையமைப்பாளர்கள் என்று சொன்னால் MS Viswanathan, KV Mahadevan அந்த காலங்களில் இருந்த இசை வேறு. அந்த இசையை முழுவதுமாக மாற்றி ஒரு புதிய ராஜபாட்டையை போட்டவர் இசைஞானி இளையராஜா. அதன் பிறகு ரஹ்மான் வந்த பிறகு கொஞ்சம் மாறி இருக்கு. ஆனால் ஸ்வரங்கள் 7 தான். குரல் துத்தம் கைக்கிளை உழை இலி விளரி தாரம் என்பது சிலப்பதிகாரத்திலே பதிவிடப்பட்டிருக்கிறது. மாதவி நாட்டியம் ஆடுகிற பொழுது அந்த தூண்கள் எங்கெங்கே இருக்க வேண்டும், அந்த பந்தலுக்கு எடுக்கிற கணுக்கள், அந்த மூங்கில் கணுக்கள் எவ்வளவு அகலம் இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் இளங்கோவடிகள் சொல்லி வந்து அவர் நாட்டியம் ஆடுகிற பொழுது பக்கவாத்தியங்கள் எந்த பக்கம் இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் அவர் அறிவுறுத்தியிருக்கிறார், எழுதியிருக்கிறார். அதிலே தான் குரல் துத்தம் கைக்கிளை உழை இலி விளரி தாரம் சரி கம பத நி என்கிற ஸ்வரங்கள். இதன் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து மருவி அது நாடகமாக வந்து தெருக்கூத்தாக வந்து அதன் பிறகு திரை இசைக்கு வந்த பிறகு அது எல்லோருக்கும் தெரிய வந்தது.